வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்திற்கு ஒரு அங்கீகாரத்தை தந்த ஊர் பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, அத்தனை பேருக்கும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற ஜனவரி 31 தென்னகமே திரளும் வலையர் வாழ்வுரிமை மாநாடு நம்ம மதுரை மாவட்டத்தில் ஒத்தக்கடையில் கண்ணப்பர் திடலில் நடக்க இருக்கு. எதற்காக இந்த மாநாடு நடத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சமூகமுமே வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லது 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டுறாங்க மாநாடுங்கிற பேர்ல. மாநாடு கூட்ட ஒரு பெரிய கும்பலை காமிச்சதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, பார்த்து அதிகள் பயப்படுறாங்க. அதனால அந்த மக்களுடைய கோரிக்கை என்ன, நீண்ட நாள் கோரிக்கை என்ன, தற்போதைய கோரிக்கை என்னன்னு சொல்லி இந்த மக்கள்கிட்ட, அந்த மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அந்த சமூகத்தினுடைய தலைவர்கள்ட்ட கேட்குறாங்க. அதனால அந்த மக்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றப்படுது. ஆனா 1906 ஆரம்பிச்சோம் முத்தரையர் மகாஜன சங்கம்னு. தமிழகத்துல சங்கம்னா என்னன்னு தெரியாத காலத்திலேயே சங்கம் அமைத்தவர்கள் முத்தரையர்கள். ஆனா மிகப்பெரிய மாநாடு, பொதுக்கூட்டம், இந்த மக்களுக்கான கோரிக்கைகளை முன்னெடுத்து போற மாதிரியான ஆர்ப்பாட்டம், போராட்டம் எதையுமே நம்ம பண்ணவே இல்லை தமிழகம் முழுக்க. அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, இந்த மக்களை பார்த்து யாருமே பயப்படலை, இந்த மக்களுடைய கோரிக்கைகளை யாருமே கேட்கல, ஒரு தலைமையும் இந்த மக்கள் காட்டவில்லை தமிழகம் முழுக்க. சிறப்பாக அதான் பார்த்தீங்கன்னா தலித் மக்களுக்குன்னு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள்ங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அதே மாதிரி வன்னியர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தலைமை இருக்கு. இந்த ரெண்டு தலைமைகளும் ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, இந்த தலைவர்கள் அந்த ஆட்சியாளர்களை சந்திக்க உடனடியாக முடியும். ஆனா மிகப்பெரிய சமூகம், மிகப்பெரிய வரலாற்று சொந்தமான சமூகம். பேரரசர் போட்டிருக்கோம் பாருங்க இந்த போர்டுல, 1345வது பிறந்த நாள் அவருக்கு கொண்டாடி முடிச்சிருக்கோம். 1346 வயசாகுது பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு. வரலாறு மிகப்பெரியது, நம்மளுடைய வரலாறு மிகப்பெரியது. நாம அரசர் கூடியதா வந்தோம் அப்படிங்கிறத அரசாங்கமே அங்கீகரிச்சிருக்கு. அப்படி இருந்தும் கூட நாம ஒரு வலுவான தலைமையை காட்டல. வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் வருவதற்கு முன்னால் சொல்றேன், கிட்டத்தட்ட 88 சங்கம் இருக்கு. 88 சங்க தலைவருமே லெட்டர் பேடு தலைவர் தான். தேர்தல் நேரத்துல வேலை செய்வான். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே 2-3 சங்கம் இருக்கு. தேர்தல் வந்தா போதும் மக்களை போய் சந்திப்பாங்க, அங்க மக்கள்கிட்ட போய் பேசுவாங்க. அந்த தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா அந்த தலைவர்கள் காணா போயிடுவாங்க. ஆனா வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் அப்படி இல்லை. தேர்தல் இருக்கோ இல்லையோ, இந்த மக்களுக்கு பிரச்சனைனா உடனடியா போய் இந்த மக்களை சந்திச்சு இந்த மக்களுடைய பாதுகாப்பு கேடயமா வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் இருந்திருக்கு.
அதனாலதான் நம்ம கடந்த மார்ச் 2019 மார்ச் 3ல அரசியல் உரிமை மீட்பு மாநாடு நடத்தினோம். திருச்சி உழவர் சந்தையில கிட்டத்தட்ட 40,000 பேர் இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. இது எப்படி வந்தது இந்த கும்பல் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மக்களுக்காக வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் நின்றுருக்கு. இந்த மக்களும் சங்கத்துக்காக வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்துக்காக நின்றுருக்காங்க. அதனுடைய விளைவு தான் மாநாடுன்னு சொன்ன உடனே அவ்வளவு கும்பல் வந்துச்சு. அதனால சரியான தலைமை, வலுவான தலைமை. இப்ப நாம என்ன பண்ண போறோம், ஜனவரி 31ல ஒரு 5 பண்ணல, அந்த 5 லட்சம் பேர் அங்க கூட்டிட்டோம் வச்சுக்கோங்க. இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளா இருந்தாலும் சரி, தேசிய கட்சிகளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் இந்த மக்களுக்கு என்ன தேவை, இந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்ன அப்படின்னா, 1974ல வலையர் புனரமைப்பு வாரியம் அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 1976ல வலையர் மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு, ரொம்ப கேவலமா இருக்கு. இந்த மக்களுக்கு ஒரு வாரியம் அமைக்கணும் அப்படின்னு சட்டநாதன் கமிஷன் பரிந்துரை பண்ணியிருக்கு. அதை கடப்புல போட்டாங்க. 76ல இருந்து இன்ன வரைக்குமே வலையர் புனரமைப்பு வாரியம் அமைக்கவே இல்லை. அமைச்சா என்ன ஆகும் அப்படின்னா, இலவச கல்வி வந்திருக்கும், இலவசமா தொழில் பயிற்சி வந்திருக்கும், இந்த மக்களுடைய கல்வி மேம்பட்டிருக்கும், பொருளாதாரம் மேம்பட்டிருக்கும், வேலை வாய்ப்பு மேம்பட்டிருக்கும். ஆனா இதை எதையுமே செய்யல. காரணம் என்னன்னா, நாம ஒரே தலைமையின் கீழே போகல, மாநாடு நடத்தல, பெரிய கும்பலை காட்டல, போராட்டம் பண்ணல. வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் வந்த பிறகு இது எல்லாத்தையும் பண்ணுறோம். அதனால நாமெல்லாம் கிராமங்கள்ல கோயில் திருவிழானா கூடுவோம். மாநாடுங்கிற பேர்ல நம்ம கூடியே ஆகணும். அப்படி கூடுனா மட்டும்தான் மிகப்பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை நோக்கி உங்களை அழைக்கிறோம். ஜனவரி 31 எல்லாம் மதுரைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி சிறப்பான வரவேற்பு தந்த தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சத்தியத்தை ஜனம் காத்து வரும், அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்லவன் தான் இவன் வல்லவன் தான், நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தான். நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தான். போட்டு வச்ச தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். நீ தங்கச்சி சிங்கக்குட்டி.
பேர சொல்லும் பட்டி தொட்டி.
வா கோபாலு, வா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணா. எங்கண்ணா காரு?
கார் அங்கே கொள்ளையில கிடக்கு. கார் தூக்கி கொடுத்தாச்சு. நாங்கள் ரெண்டு காரை கொடுத்துட்டோம்.
சரி சரி, ஸ்கார்பியோ இருக்கலாண்ணா.
அது போதான்.
உள்ள போனேன்.
உள்ள போயிட்டு சொல்லு
தை மாசம் கும்பாபிஷேகம் இருக்கு.
வந்துடுறேன்.
மிகப்பெரிய விழா பண்றோம். சூப்பர், வந்துடுறேன்.